மாணவர்களுக்கு என் முத்தான வணக்கங்கள். இன்றைய பாடத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று மேலும் மூன்று வகையான அறிவியல் செயற்பாங்கு திறன்களை கற்க உள்ளோம். வாருங்கள் மாணவர்களே, அவை என்னவென்று பார்ப்போம். மாணவர்களே, நாம் கற்கவிருக்கும் இன்றைய அறிவியல் செயற்பாங்கு திறன்கள்: முதலாவது மாறிகளை நிர்ணயித்தல், இரண்டாவது கருதுகோள் உருவாக்குதல், மூன்றாவது பரிசோதனை செய்தல். வாருங்கள், அதற்கான விளக்கங்களை பார்ப்போம். முதலில் மாறிகளை நிர்ணயித்தல் என்றால் என்ன என்பதை பார்ப்போம். ஓர் ஆராய்வில் தற்சார்பு மாறியை நிர்ணயித்தவுடன் சார்பு மாறியையும் கட்டுப்படுத்தப்பட்ட மாறியையும் நிர்ணயித்தல் வேண்டும். ஆம் மாணவர்களே, மாறிகள் மூன்று வகை உள்ளன. அவை தற்சார்பு மாறி, சார்பு மாறி, கட்டுப்படுத்தப்பட்ட மாறி. இப்போது இவற்றின் விவரங்களை பார்ப்போம். தற்சார்பு மாறி என்றால் என்ன? ஆராய்விற்காக நாமாக செய்யும் சில மாற்றங்கள். மாணவர்களே, ஒரு பரிசோதனையை மேற்கொள்ளும் போது நாமாக செய்யும் சில மாற்றங்களை தான் தற்சார்பு மாறி என்போம். அடுத்து சார்பு மாறி என்றால் மாற்றத்தினால் ஏற்படும் விளைவுகள் அல்லது ஆராய்வின் இறுதியில் உற்றறியப்பட்டது. மாற்றத்தினால் என்றால் பரிசோதனை மேற்கொள்ளும் போது நாமாக செய்யும் சில மாற்றங்களால் ஏற்படக்கூடிய விளைவுகள் தான் இறுதியில் நாம் முற்றறிவோம். இவற்றை விளக்குவதுதான் சார்பு மாறி. அடுத்து கட்டுப்படுத்தப்பட்ட மாறி. ஆராய்வின் போது எந்த மாற்றமும் மேற்கொள்ளவில்லை, விவரங்களை நிலைப்படுத்தி இருப்பது, அதாவது ஓர் ஆராய்வின் முடிவை பாதிக்கக்கூடிய விவரங்களை நிலைப்படுத்துவது. மாணவர்களே, இவைதான் மாறிகள் என்போம். வாருங்கள் மாணவர்களே, மாறிகளை கண்டறிவதற்காக ஓர் எடுத்துக்காட்டை பார்ப்போம். இந்த விளக்கங்களை படிக்கும் போதே மாறிகளை பற்றிய விவரங்களை நாம் அறிய முடியும். மாணவர்களே, கவனமாக கேளுங்கள். 250 மில்லி லிட்டர் அளவு கொண்ட நீரில் வெவ்வேறு அளவிலான உப்பு கரைக்கப்பட்டு உப்பு கரைய எடுத்துக்கொண்ட நேரம் அட்டவணையில் குறிக்கப்பட்டது. ஆமாம் மாணவர்களே, விளக்கங்களை வாசிக்கும் பொழுதே மாறிகளை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு தெரிந்திருக்கும். நீரின் கொள்ளளவு 250 மில்லி லிட்டர். அடுத்து முகவை, முகவையின் வகை மற்றும் அளவு, இதையெல்லாம் கட்டுப்படுத்தி இருக்க வேண்டும். மேலும் வெவ்வேறு அளவிலான உப்பு கரைக்கப்பட்டு, அதாவது உப்பின் அளவு கிராமில் கணக்கப்பட்டிருக்கிறது. 10 கிராம், 20 கிராம், 30 கிராம். பார்த்தீர்களா? நாம செய்யும் மாற்றம், உப்பின் அளவு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதை தற்சார்பு மாறி என்போம். அடுத்து இந்த மாற்றத்தினால் ஏற்பட்ட விளைவை காண்பிப்பது சார்பு மாறி, அதாவது உப்பு கரையை எடுத்துக்கொண்ட நேரம், இதை வினாடியில் கணக்கிட உள்ளோம். பார்த்தீர்களா மாணவர்களே? மாறிகளை கண்டறிக. கட்டுப்படுத்தப்பட்ட மாறி, தற்சார்பு மாறி, சார்பு மாறி, இவை மூன்றையும் உங்களால் அறிய முடிகிறதா? அடுத்து இரண்டாவது எடுத்துக்காட்டு, செடி ஏ மற்றும் செடி பி. கொடுக்கப்பட்ட பரிசோதனையின் மூலம் மாறிகளை கண்டறிக. நன்றாக உச்சரியுங்கள். செடி ஏ சூரிய ஒளி கிடைத்துள்ளது, நீர் கிடைத்துள்ளது. செடி பி சூரிய ஒளி கிடைத்துள்ளது, நீர் கிடைக்கவில்லை. இந்த பரிசோதனைக்கான மாறிகளை உங்களால் கண்டறிய முடிகிறதா? மாணவர்களே, சுயமாக சிந்தித்து பதில்களை கூறுங்கள். மாணவர்களே, கருதுகோள் உருவாக்குதல். ஆம், அப்படி என்றால் என்ன? வாருங்கள் பார்ப்போம். ஓர் ஆராய்வுக்கு முன் எடுக்கப்படும் ஆரம்ப முடிவே கருதுகோள் ஆகும். தற்சார்பு மாறிக்கும் சார்பு மாறிக்கும் இடையிலான தொடர்பை பரிசோதிக்கக்கூடிய பொதுவான கூற்றுதான் கருதுகோள் உருவாக்குதல் ஆகும். வாருங்கள், இதற்கான விளக்கத்தை பார்ப்போம். மாணவர்களே, கருதுகோள் உருவாக்குதல் கீழே கொடுக்கப்பட்ட எடுத்துக்காட்டை பார்ப்போம். நீர் உலரும் அளவை கண்டறிய 30 மில்லி லிட்டர் நீர் நிரப்பப்பட்ட வெவ்வேறு அளவு கொண்ட பாத்திரங்கள் சூரிய வெப்பத்தின் கீழ் வைக்கப்பட்டன. 40 நிமிடங்களுக்கு பிறகு பாத்திரத்தில் மீதமுள்ள நீரின் அளவு உற்றறியப்பட்டது. மாணவர்களே, முதலில் பாத்திரத்தின் அளவை பாருங்கள். பாத்திரம் ஏ, பாத்திரம் பி, பாத்திரம் சி. நாம செய்த இந்த மாற்றம் தற்சார்பு மாறி எனப்படும். எனவே தற்சார்பு மாறி பாத்திரத்தின் அளவு.
அடுத்து நீரின் அளவு. 30 மில்லி லிட்டர் நீர் நிரப்பப்பட்ட பாத்திரம். ஒவ்வொரு பாத்திரத்திலும், அதாவது பாத்திரம் ஏ, பாத்திரம் பி மற்றும் பாத்திரம் சி, இந்த ஒவ்வொரு பாத்திரத்திலும் 30 மில்லி லிட்டர் நீர் நிரப்பப்பட்டுள்ளது. நிலையான ஒன்று, எந்த மாற்றமும் செய்யப்படவில்லையே. எனவே கட்டுப்படுத்தப்பட்ட மாறி நீரின் ஆரம்ப அளவு. அடுத்து பாத்திரத்தின் அளவு மாற்றப்பட்டதால் ஏற்பட்ட விளைவை பார்ப்போம். அதாவது நாம செய்த மாற்றத்தினால் ஏற்பட்ட விளைவு, அதுதான் சார்பு மாறி. பாத்திரத்தில் மீதம் இருந்த நீரின் அளவு. ஆம் மாணவர்களே, 40 நிமிடங்களுக்கு பிறகு பாத்திரத்தில் மீதமுள்ள நீரின் அளவு. இதன் மூலம் கருதுகோள் என்ன என்பதை உங்களால் அறிய முடிகிறதா? ஆமாம் மாணவர்களே, தற்சார்பு மாறிக்கும் சார்பு மாறிக்கும் இடையிலான தொடர்புதான் கருதுகோள். எனவே பாத்திரத்தின் அளவு அதிகரிக்க அதிகரிக்க பாத்திரத்தில் மீதமுள்ள நீரின் அளவு குறையும். புரிந்ததா மாணவர்களே? இறுதியாக பரிசோதனை செய்தல். ஆமாம் மாணவர்களே, இதுதான் இறுதி அறிவியல் செயற்பாங்கு திறன். கருதுகோளை ஆராய தகவல்களை திரட்டி அவற்றை விவரித்து நிலையான முடிவு கிடைக்கும் வரை ஆராய்வை திட்டமிட்டு செயல்படுத்துதல் பரிசோதனை செய்தல் ஆகும். மாணவர்களே, ஒரு பரிசோதனையை மேற்கொள்ளும் முன் நாம் கவனிக்க வேண்டியவை: முதலாவதாக சிக்கலை அடையாளம் காணுதல். மின்கலன்களின் எண்ணிக்கை மின்குமிழின் பிரகாசத்தை பாதிக்குமா? அடுத்து கருதுகோளை உருவாக்குதல். மின்கலன்களின் எண்ணிக்கை அதிகரித்தால் மின்குமிழின் பிரகாசம் அதிகரிக்கும். அடுத்து மாறிகளை நிர்ணயித்தல். தற்சார்பு மாறி மின்கலன்களின் எண்ணிக்கை, சார்பு மாறி மின்குமிழின் பிரகாசத்தன்மை, கட்டுப்படுத்தப்பட்ட மாறி மின்குமிழ்களின் எண்ணிக்கை. அடுத்து ஆராய்வுக்கு தேவையானவற்றை தயார்படுத்துதல். அதாவது நமது பரிசோதனைக்கு தேவையான உபகரணங்கள்: 3 மின்கலன்கள், 3 மின்குமிழ்கள், 3 மின்கலப்பிடி, மின்கம்பி மற்றும் விசை. பிறகு ஆராய்வு மேற்கொள்ளுதல். மின்சுற்றை தயார் செய்து பரிசோதனை மேற்கொள்க. தொடர்ந்து 2 மற்றும் 3 மின்கலங்களை பயன்படுத்தி பரிசோதனைகளை மேற்கொள்க.
அடுத்து தகவல்களை சேகரித்தல் மற்றும் விளக்குதல். பரிசோதனை செய்த பின் தகவல்களை சேகரித்து அட்டவணையின் மூலம் விளக்குதல். மின்கலங்களின் எண்ணிக்கை, மின்குமிழின் பிரகாசம். மின்கலன்களின் எண்ணிக்கை ஒன்றாக இருக்கும் பொழுது குறைவான பிரகாசம், மின்கலன்களின் எண்ணிக்கை இரண்டாகும் போது பிரகாசம் மற்றும் மின்கலன்களின் எண்ணிக்கை மூன்றாக அதிகரிக்கும் போது மின்குமிழின் பிரகாசம் மிக அதிகமாக உள்ளது. இறுதியாக தகவல்களை சேகரித்தல் விளக்குதல். அடுத்து முடிவு. மின்கலங்களின் எண்ணிக்கை அதிகரித்தால் மின்குமிழின் பிரகாசம் அதிகரிக்கும். மாணவர்களே, ஆராய்வை ஒட்டிய முழுமையான அறிக்கையை தயாரித்தலை தான் அறிக்கை தயாரித்தல் என்போம். ஒரு பரிசோதனையை மேற்கொள்ளும் பொழுது நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய, அதாவது நீங்கள் கவனிக்க வேண்டிய விவரங்கள் இவைதான். விளங்குகிறதா மாணவர்களே? இன்று வரை நீங்கள் கற்ற அறிவியல் செயற்பாங்கு திறன்கள் உங்களுக்கு நன்றாக விளங்கியிருக்கும் என பெரிதும் நம்புகிறேன். இப்போது உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் ஆசிரியை குசலகுமாரி.